போகணும் அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். சிங்கப்பூரில் செரங்கன் ரோடு இதுதான். இந்த ரோட்டில் ஃபுல்லாக நகைக்கடைகள் நிறையா இருக்கும். சிங்கப்பூரில் இருக்க எல்லாருமே இந்த ரோடுக்கு கண்டிப்பாக வந்திருப்பாங்க. தெரியாதவங்க கண்டிப்பாக யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த இடத்துல கோமல விலாஸ்னு ஒரு வெஜ் ரெஸ்டாரண்ட் இருக்கும். எப்பயுமே கூட்டமாக இருக்கும். லைனில் நின்று தான் சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு கூட்டமாக இருக்கும் இந்த ரெஸ்டாரண்ட் பார்த்தோன்னா. பியூர் வெஜ் ரெஸ்டாரண்ட் தான் அது. நம்ம இப்போ காளியம்மன் கோயிலுக்கு போக போகிறோம். சிங்கப்பூரில் இருக்க எல்லாருமே கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போயிருப்பாங்க, தெரியாமல் இருக்க மாட்டாங்க. இதுதான் சிங்கப்பூரில் செரங்கன் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. காலை நேரத்தில் கூட்டம் யாருமே இல்லை, எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க. ஏன் அப்படின்னா நேற்று வந்து ரம்ஜான் கவர்மெண்ட் ஹாலிடே விட்டுருந்தாங்க. இன்றைக்கி வந்து எல்லா.